வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில நம்ம பார்க்க போது சோழர்கள் யார், அவர்கள் எப்படி தமிழ்நாட்டின் கடல் மன்னர்கள் ஆனார்கள் என்பதை பற்றி தான். சோழர்கள் தமிழர்களின் பெருமை. அவர்கள் வெறும் அரசர்கள் இல்ல, ஒரு பேரரசை கடல் வழியாக உலகமெங்கும் பரவைச்ச மாபெரும் ஆட்சி. அவர்கள் வரலாறு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் தொடங்கியது. சோழர்கள் பற்றிய பழமையான குறிப்புகள் சங்க இலக்கியத்திலேயே வரும். அந்த காலத்திலேயே அவர்கள் தஞ்சாவூரை தலைநகராக வைச்சிருந்தார்கள். ஆனா உண்மையிலேயே சோழர் பேரரசு உயர்ந்தது Rajaraja Cholan காலத்தில்தான். Rajaraja Cholan ஆட்சியில் சோழர் பேரரசு தென்னிந்தியாவை மட்டும் இல்லாமல் இலங்கை, மாலத்தீவுகள், இந்தோனேஷியா, மலேசியா வரை விரிந்தது. அவர் தஞ்சையில் கட்டிய பெருவுடையார் கோவில் இன்று கூட உலக அதிசயங்களில் ஒன்றாயிருக்குது. சோழர்கள் வெறும் நிலப்போர்களில் மட்டும் இல்லாமல் கடலிலும் வல்லவர்கள். அவர்கள் உலக வர்த்தகத்தை கட்டுப்படுத்தினார்கள். அந்த காலத்திலேயே அவர்களுக்கு தங்களுடைய கடற்படை இருந்தது. அதனால்தான் அவர்களை Sea Kings ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லுறாங்க. சோழர்கள் ஆட்சியில தங்கம், மசாலா பொருட்கள், முத்துக்கள், பட்டு இவையெல்லாம் தென்னிந்தியாவிலிருந்து தென்கிழக்காசியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. அவர்கள் அரசாங்கம், கலை, கட்டிடக்கலை, கல்வி எல்லாம் மிக உயர்ந்த நிலைமையில் இருந்தது. இன்னும் கூட சோழர்கள் விட்டு சென்ற கோவில்கள், சிற்பங்கள், கல்வெட்டுகள் தமிழர்களின் பெருமையை உலகம் முழுவதும் காட்டிக் கொடுக்குது. அவரது ஆட்சி முறை, கடற்படை திறமை, கலாச்சார மரபு இவைக அனைத்தும் நமக்கு இன்னும் ஒரு பெருமையாக இருக்குது. முடிவு: சோழர்கள் தமிழ்நாட்டின் கடல் மன்னர்கள். அவர்கள் வெற்றி வெறும் போர்களே இல்ல, தமிழ் கலாச்சாரத்தை உலகம் முழுவதும் பரப்பியதிலே இருக்கிறது. இதுதான் சோழர்கள், தமிழ்நாட்டின் கடல் மன்னர்கள். அவர் வெற்றி வெறும் போர்களிலே இல்ல, தமிழ் கலாச்சாரத்தை உலகம் முழுவதும் பரப்பியதிலே இருக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Ragav Rocks official YouTube சேனலுக்கு. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று கதையுடன் சந்திப்போம்.